ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிறது ஹெரிடேஜ் பன்னீர் யூஸ் பண்ணி பன்னீர் கோலா உருண்டை எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். 50 கிராம் வந்து நான் பன்னீரை வந்து நான் இந்த மாதிரி பொடி பண்ணியாக ஊற்றி விட்ருக்கேன். அதுக்கடுத்து ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக தேங்காய், ஒரு பட்டை, ஒரு குட்டி கிராம்பு, 1/4 ஸ்பூன் அளவு மிளகு, 3 வரமிளகாய். இது வந்து கரகரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். அடுத்து இஞ்சி பூண்டு விழுது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு. ஒரு பவுலில் வந்து இந்த பன்னீர் ஊற்றுனதை ஆட் பண்ணிக்கணும். அதுக்கடுத்தது நம்ம அரைச்ச பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு விழுதையும் ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிங்க. தேவையான கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இதை நல்லா வந்து இந்த மாதிரி பால் மாதிரி வந்து உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கு வந்து எண்ணெயை சூடு பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து நம்ம பொரிச்சு எடுத்துக்கணும். இதை வந்து நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு சைடு நல்லா குக் ஆகிற வரைக்கும் விட்டுறலாம். இப்போ அவ்வளோதான், சூப்பர் டேஸ்டியான பன்னீர் கோலா உருண்டை ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தட்லேயே வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you so much. Bye.